மனித குலத்தை தழைக்க செய்யற மாபெரும் பொறுப்பை இயற்கை ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுத்திருக்கு. அதீத பாதுகாப்பு உணர்வையும் காதலையும் கொடுக்கிற ஆண்களை தன்னை எறியாம அனிச்சையா ஒரு பெண் தேர்ந்தெடுக்க காரணம் அவளை அப்படி வடிவமைச்சிருக்கிற இயற்கை தான். தன்னுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுற ஒரு ஆண் தான் தன்னுடைய வாரிசுகளுக்கு ஒரு நல்ல தந்தையா இருக்க முடியும்னு அவளுடைய மூளையில பதிவு செய்யப்பட்டிருக்கு. தாம்பத்தியத்துல ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துற அளவுக்கு பொறுமை இருக்கக்கூடிய ஒரு ஆணால வாழ்க்கையின் எந்த ஒரு கட்டத்திலையும் நிதானமான உறுதியோட செயல்பட முடியும் அப்படிங்கிற உளவியல் உண்மைய யாரும் கத்துத்தராமலேயே ஒரு பெண் புரிஞ்சு வச்சிருக்கா. இல்லற இன்பத்துக்கு தேவையான உடல் உறுதியும் மன உறுதியும் எந்த ஆண்கிட்ட இருக்கிறதா அவ உணர்றாளோ அவனை நோக்கி ஈர்க்கப்படுறதுக்காக தான் அவளுடைய ஹார்மோன்கள் அவளை தூண்டுது. இதனால தான் ஒரு பொண்ணை கவர நினைக்கிற ஆண் 6 பேக் 8 பேக்னு தன்னுடைய உடலை வலுப்படுத்தி அதை காட்சிப்படுத்துறான். ஒரு ஆண் ஆரோக்கியமான உடல்வாகுள்ள உடலுறவு வச்சுக்கிறதுக்கு ஏற்ற தோற்றமுடைய பெண்ணை நோக்கி ஈர்க்கப்படுறதும் இந்த ஆரோக்கியமான மனிதகுல அபிவிருத்திக்காக தகவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இயற்கை விதியால மட்டும்தான். அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைகள் ஆரோக்கியமானவர்களா பிறக்கணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுதான் அவனுடைய மூளை அவனுக்கான துணையை தேர்வு செய்யுது. நம்ம பாஷையில சொல்லணும்னா இதெல்லாம் ரூம் போட்டு யோசிச்சு செய்வீங்களாடான்னு கேட்டா பதில் இல்லைங்கிறது தான். இதெல்லாம் கர்ம சிரத்தையோடு யோசிச்சு திட்டமிடலைன்னா கூட அவங்களுடைய ஆழ் மனசுல இப்படிதான் பதிவாகியிருக்கு. உச்சகட்டம் உண்மையும் தீர்வுகளும் நூல்ல இருந்து உறவுகள் மேம்பாட்டு நிபுணர் செலின் ராய் சொல்லக்கூடிய பெண் உடம்பு பெண் மனம் சார்ந்த விஷயங்கள் இன்னும் நிறைய நம்ம சேனல்ல உங்களுக்காக லைன் அப் ஆயிட்டே இருக்கு. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.